திருவிழாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி என்ஜாய் பண்றீங்க?
திருவிழா மிக பிரம்மாண்டமாக இருக்குது சார். இந்த மாதிரி திருவிழா எங்கேயும் பார்க்க முடியாது சார். அவ்வளோ அருமையான திருவிழா. அதே மாதிரி முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்டின் எல்லாம் சகோதரத்துவமாக நல்லா ஒரு ஒரு அவங்க நல்லா இருக்கு.
என்ன சொல்றீங்க? இங்கெல்லாம் பாக்குறீங்களா?
இங்கே பார்த்தா அவ்வளோ ஒற்றுமையாக சந்தோஷமாக அழகாக இருக்கு. பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஜாதி மதம் இனம் எதுவுமே டிஃப்ரெண்ட் இல்லாத ஒரு பெரு விழா. நம்ம மதுரையோட பெரு திருவிழா இதுதானா.
திருவிழா தரமா இருக்குண்ணே, கெத்தா. மதுரைனாலே கலகலன்னு இருக்குண்ணே. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் கலகலன்னு மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா தரமா. நீங்க நைட்லாம் காலைல 6 மணிக்கெல்லாம் ஆத்துல அலை மாதிரி களை கட்டுங்க, களை கட்டும். வந்து பார்த்து தண்ணிக்கெல்லாம் ஃபுல்லா டான்ஸ் தான்.
வைகை ஆற்றில் அழகர் இறங்கிவிட்டார்.
அங்கிருந்து பக்கத்துல வந்து துலுக்க நாச்சியார்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஒரு மடம் இருக்கு, மண்டபம் இருக்கு. அங்க போவாங்க. அங்க போய் தங்கி இருந்துட்டு அது ஒரு வரலாறு, ஒரு நீண்ட நெடிய வரலாறு அது. ஆக ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த வருஷத்துல நாங்க ரொம்ப எதிர்பார்க்கறது, மக்கள் எதிர்பார்க்கறது இந்த chithirai thiruvizha தான். இது மதத்தினுடைய அடையாளம் அல்ல, இது மதுரையினுடைய அடையாளம். அதான் சிறப்பு. இதுல இங்க வந்து அதிகமான முஸ்லிம்ஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவரை சொக்கர் அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க, இவர் சுக்கூர் பாவா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆமா, இது ஒரு உங்களுக்கு கேட்க புதுசா இருக்கும்.
எங்களை வந்து இந்து முஸ்லீம் நாங்க கிடையாது. நாங்க வந்து ஜாதி வந்து நிறைய கொண்டு வந்துறோம். எங்க வந்து ஸ்டாலின்.
இப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லயே முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்டின் வரை எல்லாம் ஷேர் போட்டு தான் அது பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, இது எல்லாரோட ஷேருமே இங்க இருக்கு. இதுல முஸ்லீமோட ஷேர் இருக்கு, கிறிஸ்டினோட ஷேர் இருக்கு, எல்லாருமே சேர்ந்து தான் இது பண்றோம்.
புட்டுத்தோப்புல எல்லாம் தர்றாங்க. புட்டுத்தோப்பு எல்லாம் புட்டுத்தோப்பு, தெற்கு வாசல், சிம்மக்க எல்லாமே தராங்க. இந்து முஸ்லீம் மரியாதை, முஸ்லீமுக்கு மரியாதை, இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க, எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க.
அழகர் எப்ப அங்க வருவாரு?
அழகர் 5:30க்கு, 5:30 இல்லைன்னா 6:30 கோரிப்பாளையத்துக்கு 5:30ல இருந்து 6 மணிக்குள்ள வந்துருவாங்க. ஆமா. அழகர்.
அன்பு தான், அன்புனாலே சிவன் தான், அன்பே சிவன் தான். அதுதான் சொல்லி கொடுத்தாரு. அழகர் அப்ப அவ்வளவு மவுசா பாருங்க. எந்த கடவுளுக்காவது வந்து மத்த என்ன மதத்துக்காரங்க வந்திருக்காங்களா? ஆனா அழகருக்கு மட்டும்தான் இந்த மரியாதை. அழகர் மீனாட்சிக்கு மட்டும்தான் இந்த மரியாதை. அவங்க தேடி வந்து பார்ப்பாங்க.
அது முஸ்லீம் காட்டா முஸ்லீம் காட்டி வருவாங்க.
எல்லாம் வருவாங்க.
எல்லாம் வருவாங்க, எல்லாம் ஒற்றுமையா இருப்போம். நாங்கள் எங்கெங்கேயும் பிரிய மாட்டோம், செய்ய மாட்டோம். அது அழகர் எல்லாம் ஒற்றுமை நாங்கள்.
அழகர் கோயில்ல, அழகர் கோயிலிருந்து வரக்கூடிய கள்ளழகருங்கிறது குறிப்பாக மதுரையில சித்திரத்துல கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேல கூடுறாங்க. அது வெறும் இந்துக்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், எல்லா இனத்தவர்களும் ஜென்மதத்தவர் கூட அதில் கலந்துக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். உண்மையிலே களத்துல நிலவரம் என்னவாக இருக்குது, எங்கெல்லாம் அழகர் போறாருங்கிற முழு விவரத்தை மக்களிடமே கேட்போம் வாங்க. உங்க பேர் என்ன?
மதுரையில.
இந்த அழகரோட சிறப்பு என்ன?
என்னுடைய பேர் வந்து ஜாகிர் ஹுசேன். என்னுடைய 3 தலைமுறையாக நாங்கள் இந்த ஏரியாவில் நம்ம கோரிப்பாளத்தில் இருக்கோம். chithirai thiruvizha அப்படிங்கிறதே ஒரு அழகு என்னன்னா, இங்கே ஜாதி மதம் எதுக்குமே வந்து இடம் கிடையாது. அனைத்து மக்களும் இங்கே ஒன்று கூடக்கூடிய, அதாவது குறைஞ்சது ஒரு 10 லட்சம் பேருக்கு இங்கே கூடக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த chithirai thiruvizha. இங்க இது வந்து சமய நல்லிணக்கத்துக்காக நடத்தக்கூடிய விழா மாதிரி. ஆமா, இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து இப்போ நீங்க சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த 2 நாளைக்கு முன்னாடி மீனாட்சி திருக்கல்யாணம் அப்ப நம்ம தெற்கு வாசல் பகுதியில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அப்போ இஸ்லாமியர்கள்லாம் வந்து தாகத்துக்கு தண்ணீர் கொடுக்குற, நீர்மோர் வழங்குறது எல்லாமே அங்கே நடந்துச்சு. நீங்கள் வந்து எல்லா மீடியாக்கள்லையும் பார்த்துருக்கலாம். இங்கே வந்து இது மதத்தினுடைய அடையாளம் இல்லை, இது மதுரையினுடைய அடையாளம். அதான் சிறப்பு. இதில் இங்கே வந்து அதிகமான முஸ்லிம்ஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை சொக்கர் அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க, இவர் சுக்கூர் பாபா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆமா, இது ஒரு உங்களுக்கு கேட்க புதுசா இருக்கும். அவங்களுடைய இது அப்படிதான். எப்படின்னா, நீங்க கரெக்டா காலையில ஒரு 5:15க்கு 5:30க்கு பாத்தீங்கன்னா, நம்ம தேவர் சிலை கிட்ட நிறைய இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்கன்னா, கையில வந்து சக்கரை வச்சு அங்க வந்து இது பண்ற மாதிரி நிற்பாங்க. அவங்களுக்கு வந்து வரவேற்பு செய்யற மாதிரி செய்வாங்க. அதனால இது வந்து ஆமா சக்கரை வச்சிருப்பாங்க. மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாதான் இந்த chithirai thiruvizha நடக்கும். இதுல எந்த விதமான மாற்றமே இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. இது 2000 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அதனால இதுல வந்து chithirai thiruvizha பொறுத்தவரை இது மதுரையின் திருவிழா, அனைத்து மக்களுடைய திருவிழா.
காலை 5 மணிக்கு போவாங்க.
அதாவது காலையில 5:25 5:40க்கு வந்து உள்ள ஆத்துல இறங்கிடுவார் அழகர். அதிகபட்சம் ஒரு 6 மணிக்குள்ள இறங்கிட்டு இங்கேருந்து வந்து ராமராயர் மண்டபம் இருக்கும், அங்க போயிடுவாங்க. அங்கிருந்து பக்கத்துல வந்து துலுக்க நாச்சியார்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஒரு மடம் இருக்கு, மண்டபம் இருக்கு, அங்க போவாங்க. அங்க போய் தங்கி இருந்துட்டு அது ஒரு வரலாறு, ஒரு நீண்ட நெடிய வரலாறு அது. ஆக ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த வருஷத்துல நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கறது, மக்கள் எதிர்பார்க்கறது இந்த chithirai thiruvizha தான். இங்க இருக்கக்கூடிய சுத்து வட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டத்தில் உள்ள மக்களும் இன்னைக்கு வந்துருவாங்க இங்கே. இது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய வரலாறு. இரவு முழுக்க இருக்கும். நாளைக்கு காலையில 10-11 மணி வரைக்கும் இந்த கூட்டம் அப்படியே இருக்கும். இங்க இருந்து நடைபயணமா வந்து அழகர் கோயிலுக்கு போயிட்டு திரும்படி அங்கிருந்து மக்கள் வந்து அழகரோடவே வருவாங்க. அது ஒரு சிறப்பா இருக்கும், பாக்குறக்கே ஒரு ஒரு மிகப்பெரிய கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இதுல இஸ்லாமியர்களை பொறுத்தளவுக்கு அதிகமான அக்கறை எடுத்துக்கிடுவாங்க. இந்த மக்களுக்கு வந்து நீர்மோர் வழங்குறது, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பான, இங்க எனக்குள்ள பள்ளிவாசல் இருக்கு, சுல்தான் ஆலான்னு சொல்லி ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்கா வந்து ஒரு சிறப்புக்குரிய தர்கா. அது வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுலாத்துறையில் இருக்கக்கூடிய அந்த தர்கா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அந்த தர்காவுக்கு வரக்கூடிய, இங்க வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு அடிப்படை தேவை, பாத்ரூம் வசதி எல்லாமே அங்க இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லாரும் போகலாம் அங்கே. அது அனைத்து மக்களும் வரக்கூடிய வகையில தான் அந்த தர்கா இருக்கு. ஆமா, அமைய இருக்கு. இது மதுரை சிறப்பு. இங்க பாருங்க, இது கோரிப்பாளையம், இங்க ஒரு தர்கா இருக்கு. இந்த தர்கால அனைத்து மக்களும் வரக்கூடிய தர்கா இது. நீங்க கொஞ்சம் தள்ளி போட்டீங்கன்னா நெல்பேட்டை இருக்கு. நெல்பேட்டையில இதை வரவேற்கக்கூடிய வகையில மக்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க. கொஞ்சம் தள்ளி போனா தெற்கு வாசல் மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா வந்துருச்சுன்னு சொன்னாலே தெற்கு வாசலை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மக்களும், அதை குறிப்பாக இஸ்லாமியர்கள் எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான அந்த ஒரு வரவேற்பை கொடுப்பாங்க. காரணம் என்ன, மதத்திற்கு அப்பாற்பட்ட மனித நேயத்தோடு இது நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. இதுக்கு எந்த மத சாயமும் கிடையாது.
அது வேண்டுதல் நாங்கள் போடுறோம். அழகருக்காண்டி வேண்டுதல் நாங்கள் போடுறோம்.
அழகருக்காக போடுறீங்களா?
அழகருக்காக வேண்டுதல் நம்ம வீட்டில் கஷ்டம் இது இருந்தால் அதுக்கு அழகருக்காண்டி தான் போடணும். 4 வருஷம் நாங்கள் போடுறோம். வருஷம் வருஷம் நாங்கள் போடுறோம்.
எத்தனை வருஷமா பண்றீங்க?
முப்பாட்டு காலந்து நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் முப்பாட்டு காலந்து பண்ணுறோம்.
கோட்டை பண்றீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆமாம், திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா?
ஆமாம் சாமி.
வந்து ஒரு நாள் ஃபுல்லா இருப்பீங்களா, 2 நாள் இருப்பீங்களா?
மொத்தம் 10 நாள் இருப்போம் சாமி. நம்ம 10 நாள். இது எல்லாரும் வச்சு அது ஒற்றுமை வரும். எல்லா பேரும் சாமி, எல்லா மாதம் ஜதம் நினைக்க மாட்டாங்க. எல்லா பேரும் ஒற்றுமை. அழகர் பெரிய சாமி அது ஒற்றுமை வரும். அது முஸ்லீம் கண்டா முஸ்லீம் காண்டி வருவாங்க.
எல்லாம் வருவாங்களா?
எல்லாம் வருவாங்க. எல்லாம் ஒற்றுமையா இருப்போம். நாங்கள் எங்கெங்கேயும் பிரிய மாட்டோம், செய்ய மாட்டோம். அழகர் எல்லாம் ஒற்றுமை நாங்கள் இருப்போம் சாமி.
ஓகே ஓகே. நீங்க அவங்களுக்கு ஆசி வழங்குவீங்களா?
நாங்கள் அங்கே அழகர் ஆசீர்வாதம், அழகு மாதிரி துணையாக வீடு வாசல் சந்தோஷம் ஆசீர்வாதம் சார்.
கிருபானந்த வாரியார் மேல ஏன் பண்றீங்க? எத்தனை வருஷமா பண்றீங்க?
ஒரு 25 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதான் சொல்லுங்க.
ஆனால் கிருபானந்த வாரிய நற்பணி மன்றம்னு சொல்லி ஒரு ஆரம்பிச்சு ஒரு நண்பர்களாக ஆரம்பித்தோம்.
சரி
எதுக்கு ஆரம்பிச்சோம்னா, நாங்கள் எல்லாம் ஒரு ஆட்டோ டிரைவர், ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
சரி.
பஞ்சாயத்து அதுன்னு போவோம். திருவிழானாலும் எப்படி தானே இருக்கும், பஞ்சாயத்து அதுன்னு போவோம். சரி, இது நம்ம வயசாக ஆக நமக்குன்னு ஒரு இமேஜ் மாறிச்சு. சரி, தேவையில்லாத பிள்ளை வீட்டுலாம் பெருகிருச்சு. அப்போ இது ஏதாவது செய்வோம், மக்களுக்கு செஞ்ச மாதிரி இருக்கு, நம்மளும் பசங்களை ஒன்றா சேர்ந்து பண்ணோம் அப்படின்னா,
சரி. கிருபானந்த வாரியார் மேல என்ன ஈடுபாடு?
நாங்கள் வந்து ஒரு ஆன்மீக ஒரு முருக பக்தர்கள் நாங்கள் எல்லாருமே. அதான் முருக பக்தர்கள்.
சரி சரி.
அதனால் அவருடைய வழி எங்களுக்கு தெரியும்.
அவர் சொற்பொழிவு கேட்டிருக்கீங்களா?
சொற்பொழி கேட்டிருக்கோம், நிறைய கேட்டிருக்கோம். அதெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கனால சரி, அவர் பேர் வைப்போம். தேவையில்லாத பேரில் வரைக்கும் அவர் பேர் வச்சோம்னா நமக்கு வரும் அப்படிக்கா. இப்போ இந்த வருஷம் 20 இது நாங்கள் ஒரு 30 பேர் இருக்கோம்.
எவ்வளவு பேர் இருக்கீங்க? இல்ல
நாங்கள் 30 பேர் இருக்கோம்.
30 பேர் இருக்கீங்களா? வருஷம் வருஷம் பண்ணிருவீங்களா?
வருஷம் வருஷம் பண்ணுவோம்.
எத்தனை வருஷமா பண்றீங்க?
இது 25வது வருஷம்.
25 வருஷமா?
25வது வருஷம். எப்போனா நாங்கள் வர்ற அன்னைக்கு பண்ணுவோம், போகிற அன்னைக்கு பண்ணுவோம். சாமி எதிர் சேர்வு அன்னைக்கு பண்ணுவோம். திருப்பி ரிட்டர்ன் பூப்பழக்க அன்னைக்கு நாங்கள் அதை பண்ணுவோம். இது வந்து நாங்கள் இடம் வந்து எங்களுக்கு தல்லாளத்தில் தான் நாங்கள் எங்களுடைய பூர்வீகமே தல்லாளம் தான். பூர்வீகம் தல்லாளம். பெருமாள் பின்னாடி தான் நாங்கள் ஆட்டோ ஓடிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இது எதுக்கு ஆரம்பிச்சோம்னா, இப்போ காலங்கள் மாற மாற முதல்ல ஒன்றா தான் இருந்தா பசங்களா வேலைக்கு போகாத அளவுக்கு. வேலைக்கு போக போக எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க, ஒரு ஒரு ஊருக்கும் போயிட்டாங்க. இந்த 25, அதாவது இந்த வருஷத்துல இந்த திருவிழான்னு வந்தா எல்லாரும் ஒன்றா சேரக்கூடிய அந்த 2 நாள் வந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ஓ, எங்க போனாலும் ஒண்ணா சேர்ந்துருவீங்க.
எங்க இருந்தாலும் வந்துருவாங்க. அவங்களுடைய பங்களிப்பையும் கொடுத்துருவாங்க. இந்த இறைபணியை வந்து எங்களுக்கு செய்து கொடுக்கணும்னு நிறைய உள்ளங்கள் தொடர்ந்து பங்களிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த நேரத்தை கொஞ்சம் நன்றியை சொல்லிடுறேன்.
ஆனா மதுரையில இன்னொரு விஷயம் நாங்க பாக்குறோம், கிறிஸ்தவர்களும் மோர் பந்தல் வைக்கிறாங்க, முஸ்லீமும் மோர்
சொல்லு.
இது சின்ன பிள்ளையில இருந்தே நாங்க ஜாதி மதம் பார்க்காத ஒரு இதுன்னா மதுரை மட்டும்தான். அது வந்து நாங்க இனத்தால் மதத்தால் ஜாதி எல்லாம் இல்லை, நாங்க அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க எங்க பெற்றோர்கள். மதுரைக்காரங்க இப்படிதான் இருக்கணும்னு எங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அது வழிதான் நடந்துட்டு இருக்கோம். என்ன ஜாதியும் தெரியாம நாங்கள் பழகுவோம். படிக்கிற காலத்துல இருந்து வேலை பார்க்குற காலத்துல இருந்து இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸோட பழகிருக்கோம். அவங்க என்ன ஜாதின்னு தெரியல, நாங்களும் கேட்க மாட்டோம், அவங்களும் அப்படி பழக மாட்டாங்க. அப்படிதான் நாங்கள் மதுரைக்காரங்க எல்லாருமே இருந்திருக்கோம். அதாவது விபூதி பூசலைனால சாமியை பார்க்க வர்றாங்க, அந்த கூட்டத்தை பார்க்க வர்றாங்க, இவ்வளவு கூட்டம் இருக்கு, இவ்வளவு அன்பை பார்க்க வர்றாங்க. இந்த அன்பு தான், அன்புனாலே சிவன் தான், அன்பே சிவன் தான். அதுதான் சொல்லி கொடுத்தாரு. அழகர் அவ்வளவு மவுசா பாருங்க. எந்த கடவுளுக்காவது வந்து மத்த என்ன மதத்துக்காரங்க வந்திருக்காங்களா? ஆனா அழகருக்கு மட்டும்தான் இந்த மரியாதை. அழகர் மீனாட்சிக்கு மட்டும்தான் இந்த மரியாதை. அவங்க தேடி வந்து பார்ப்பாங்க, வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. அவரை போய் பார்க்கணும் பார்க்கணும். அழகரே அவங்க மனசுக்குள்ள ஏத்தி இதை நீங்க வந்து நம்ம அவர் நம்ம ஆளுதான் அப்படின்னு எண்ணத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால சந்தோஷம் தான் நாங்கள் ஏற்படுத்துறோம். அவங்கள வரணும், இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுறோம். வாங்க, நன்றி.
மதுரையில மட்டுமே இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வேறுபாடெல்லாம் திருவிழா வராங்க. நீங்களும் தொடர்ந்து வர்றீங்களா? எவ்வளவு நாள் வர்றீங்க? எப்படி இருக்கு?
நாங்க தொடர்ந்து ஒரு வருஷமா வந்துட்டு தான் இருக்கோம். நல்லா இருக்கு. எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க. ஆமா, எந்த இதுவுமே கிடையாது, எந்த ஒரு வேற்றுமையுமே இல்லை.
இங்க மதுரையை பொறுத்தளவுல
மதுரையை பொறுத்த அளவுக்கு எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்கோம்.
மோர் பந்தல் இதெல்லாம் கொடுக்குறாங்களே முஸ்லீம்ஸ் நிறையவே, அவங்களும் மோர் ரோஸ் மில்க் தர்றாங்க.
ஆமா, எல்லாருமே தராங்க. அவங்கவுங்க அவங்க இதை பொறுத்து விருப்பங்கள் தான். நாங்களும் அதை வாங்கி தான் சாப்பிடுவோம்.
இந்த அழகர் எத்தனை மணிக்கு வருவாரு? எவ்வளவு நேரம் இருப்பீங்க நீங்க?
நாங்க நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் இருப்போம்.
அழகர் எப்ப அங்க வருவாரு?
அழகர் 5:30க்கு, 5:30 இல்லைன்னா 6:30 மணி. கோரிப்பாளையத்துக்கு 5:30ல இருந்து 6 மணிக்குள்ள வந்துருவாங்க.
கோயில் எத்தனை மணிக்கு வருவாரு? 6 மணி வருவாரு.
ஆமா, அழகர்.
ஆனா நீங்க எவ்வளவு காலம் வர்றீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் ஒரு 10 வருஷமா வர்றோம்.
10 வருஷமா.
10 வருஷமா வர்றோம். இங்கே இந்து முஸ்லீம் எல்லாம் ஒற்றுமை. இங்கே மதுரையை பொறுத்தவரை ஜாதி மதம் கிடையாது, எம்மதம் சம்மதம் சம்மதம்.
சும்மா சொல்லுங்க.
பேசுங்க சார், பேசு.
சொல்லு, கேட்டா சொல்ல முடியும்.
ஆமா, எம்மதமும் சம்மதம்.
சரி. அது வந்து அது எங்க அப்பா எல்லா காலத்தையுமே அது இருக்கு. அதாவது ஆமா ஆமா, எல்லா புட்டுத்தோப்புல எல்லாம் தர்றாங்க.
புட்டுக்கோட அவங்க மரியாதை தர்றாங்க.
புட்டுத்தோப்பு எல்லாம் புட்டுத்தோப்பு, தெற்கு வாசல், சிம்மக்க எல்லாமே தராங்க. இந்து முஸ்லீம் மரியாதை, முஸ்லீமுக்கு மரியாதை, இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க, எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க.
மரியாதை.
இந்து முஸ்லீம் எல்லாம் ஒன்றா ஒற்றுமையா தான். மதுரையை பொறுத்தவரை மற்றவர் தெரியும், மதுரையை பொறுத்த எல்லாம் ஒற்றுமை தான். மாமே மச்ச ஆசாரி பங்காளி எப்போ இப்படிதான் இருப்பாங்க. மதுரையை பொறுத்தவரை ஒற்றுமை தான், ஜாதி மதம் கிடையாது. எம்மம் சம்மதம். மதுரையை பொறுத்தவரை அங்காளி பங்காளி மாமே மச்சன் இப்படிதான் பழகுவாங்க. மதுரையை பொறுத்தவரை அதுதான்.
வேற யாரும் பேசுறீங்களா? ஓரிரு வார்த்தை. சரி, சூப்பர்.
Thank you.
போதும்.
தங்கச்சியை பார்க்க அவர் தங்க குதிரையில வர்றதுனால நாங்க ஃபுல்லா அவரை தங்க மகனா வரவேற்றிருக்காங்க. தங்க மகனே வருக என்று வரவேற்று நாங்க இதை ஒரு 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னே. இதை 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து. எதிர் சேவைக்கு தொடர் எங்க ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 10 பேர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் இதை ஃபுல்லா. ஆமா, வருஷ வருஷம் நம்ம இதோடது இங்க எப்பயுமே இருக்கும். நாங்க ஃபுல்லா அந்த மொஜிட்டோ இது மாதிரி கொடுக்குறோனே. மொஜிட்டோ நம்ம இதுல இருக்கு. மொஜிட்டோ சர்பத் இது ஃபுல்லா நம்ம வருஷம் வருஷம் எப்பயுமே இங்க இருக்கிற நம்ம கொடுப்போம். இல்ல, இன்னைக்கு நைட் இப்ப ஆரம்பிச்சோம்னா ஒரு 3 மணி நேரம் 5 மணி நேரம் கொடுப்போம்னே தொடர்ந்து. ஒரு 2000 லிட்டரு கொடுப்போம்னே தொடர்ந்து. ஆனா அதுதானே நம்ம மதுரையோட பண்பு, நம்மளோட எல்லாமே. இப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லயே முஸ்லீம்ல இருந்து கிறிஸ்டின் வரையும் எல்லாம் ஷேர் போட்டு தான் அது பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, இது எல்லாரோட ஷேருமே இங்க இருக்கு. இதுல முஸ்லீமோட ஷேர் இருக்கு, கிறிஸ்டினோட ஷேர் இருக்கு, எல்லாருமே சேர்ந்துதான் இது பண்றோம். இதுதானே நட்பு பழக்கம் எல்லாமே. அதானே நம்ம மதுரையோட பழக்க வழக்கம். ஆமா, எல்லாருமே சேர்ந்து பண்றதானே. எல்லாரும் ஒவ்வொரு பிசினஸ் பண்றாங்க, வேலை பாக்குறாங்க. ஆனா இங்க இந்த வருஷத்துக்கு எல்லாரும் ஒன்னா வந்து நாங்களே இதை செஞ்சு பண்ணிட்டு இருக்கோம்.
வரீங்க, எவ்வளவு நாள் அதை பண்றீங்கன்னு சொல்லுங்க.
சாமி, நான் இங்க வந்து ஒரு மாசமா இருக்கிறேன். இங்க வந்து ஒரு மாசமா இருக்கிறேன். ஒரு மாசமா இருக்கிறேன். அழுகுறோல் தான் இருக்கிறேன். அழுகோ தங்கி தான் இங்க இருக்கிறேன். அழுகுறோல் தங்கி இருக்கிறேன். ஒரு மாசமா இருக்கிறேன். நாங்க வந்து நரி குறவர்கள்.
எவ்வளவு நேரம் இருப்பீங்க? என்ன எவ்வளவு நாள் வேஷம் போடுவீங்க?
நாங்க டெய்லியே வேஷம் போடுவோம். நரி குறவங்க டெய்லியே வேஷம் போடுவோம். ஏன்னா அழகர் காண்டி நாங்க டெய்லியே வேஷம் போடுவோம். எங்களை வேண்டுதலை கண்ண எங்களை வந்து இந்து முஸ்லீம் நாங்க கிடையாது. நாங்க வந்து ஜாதி வந்து நரி குறவங்க. எங்க வந்து ஸ்டாலின் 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 எங்களோட அவர்தான் எங்களோட தலைவர் ஸ்டாலின், உதய ஸ்டாலின் எங்களுக்கு.
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ஜாதி மதம் இனம் எதுவுமே டிஃப்ரெண்ட் இல்லாத ஒரு பெரு விழா நம்ம மதுரையோட பெரு திருவிழா இதுதானா. அவ்வளோ.
எவ்வளவு நேரம் நடக்குங்க? எவ்வளவு நைட்டு ஃபுல்லா இருப்பீங்களா?
ஆனா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே மதுரை ஃபுல்லா கூட்டமா தானே இருக்கும். ஒரு வாரத்துக்கு மேல கூட்டமா தான் இருக்கும்.
ஒரு வாரமா இருப்பீங்களா?
ஒரு வாரமாவே கூட்டமா தானே இருக்கும். ஏன்னா மீனாட்சி அம்மன் கோயில் சுத்தி இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த அழகருக்கு வந்து இங்கிட்டு வரனால இது ஃபுல்லா கொஞ்சம் திருவிழாவா இருக்கும்.
இங்க அழகர் வந்து கோரிப்பாளையம் வர எவ்வளவு நேரம் ஆகும்?
அவர் வந்து நைட்டு வந்துருவாங்கண்ணா. நைட்டே வந்து வந்துருவாங்க. தல்லாக்குளம் இருக்குல்ல, அங்க வந்துருவாங்க. விடிய காலையில இங்க வந்து ஒரு 4:30 5:30 அந்த ஸ்டேஜ்ல இங்க வந்துருவாங்க. 6 மணிக்குள்ள இறங்கிடுவாங்க.
சரி சரி, காலையில.
ஆமாண்ணா.
ஓகே, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வந்து அவனியாபுரம் மதுரையே தான்.
அவனியாபுரம். என்ன நான் குடிச்சுக்கிறேன். என்ன
என்ன கொடுத்துருக்கீங்க? எவ்வளவு நாளா கொடுக்குறீங்க? எதுக்காக கொடுக்குறீங்க மதுரையில?
இந்த மதுரையில் வந்து ஒற்றுமையாக இருக்கக்காக, இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக்காக.
உங்க பேரு?
என் பேர் எஸ் பிலால்.
ஓ சரி சரி. நீங்க ரோஸ் மில்க் கொடுக்குறீங்க?
நம்ம ரோஸ் மில்க் கொடுக்குறோம், பக்தர்கள் கொடுக்குறோம். இது வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு chithirai thiruvizha மாதம் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக நம்ம இது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இவங்கெல்லாம் உங்க ஃப்ரெண்டுங்களா?
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்களா.
இது விஜய் கட்சி சார்பாவா?
விஜய் கட்சி சார்பாக நம்ம கொடுத்து
ஓகே ஓகே. இல்ல வேற எங்கேயுமே இல்லாம என்னன்னா இங்க மட்டும்தான் வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எல்லாரும் சேர்ந்து இந்த சித்திரவிழா கொண்டாடுறாங்களா? என்ன ஸ்பெஷல்?
எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதான் ஸ்பெஷலு, அவ்வளோதான். அது வேற எதுவுமே கிடையாது. மதுரைண்டாலே எல்லாரும் ஒத்துமை தான்.
சித்திரை திருவிழாக்கு மட்டும் ஒண்ணாயிரும் எல்லாருமே.
அப்படியா?
ஆமாண்ணே. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அண்ணே சொன்னது இது உண்மைதானே?
ஓஹோ, அந்த டைப்ல சொல்றீங்க.
ஆமாண்ணே.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமம். நம்ம எல்லாருமே ஒண்ணுதான். இங்க வேற்றுப்பாடு எதுவும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பி போல மாமன் மச்சான் போல பழகிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது.
எவ்வளவு வருஷமா பண்றீங்க?
இது இப்போ ஒரு 4 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 4-5 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கட்சி சார்பாக பண்றோம். மொதல் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக பண்ணிக்கிட்டு இருப்போம். பேர் பேனர் எதுவும் இருக்காது, பிளைனாக கொடுத்துக்கிட்டு இருப்போம். ரோஸ் மில்க்கு, தண்ணி பழம், மோர்.
எல்லாரும் வந்து
சாப்பிட்டுக்கலாம்.
எல்லாருமே.
எத்தனை மணிக்கு அழகு கோரிப்பாளையம் வருவாரு?
5:45க்கு.
5:45க்கு வந்துருவாரு.
விடியகாலையில். அழகு ராத்துல இருந்து 5:45க்கு வந்துருவாங்க.
5:45க்கு கோரிப்பாளையம் வரப்போ எவ்வளவு நேரம் ஆகும்?
கோரிப்பாளையம் வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5:15 5:20 ஆயிரும்.
5:15 கோரிப்பாளையம் வருவாரா?
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் இறங்குறதா?
ஆமா.
அப்புறமா அந்த ஆத்துக்குள்ள போய் எல்லாரும் போயிருவீங்களா?
எல்லாரும் போயிருவோம், எல்லாரும் போயிருவோம்.
எங்க இருந்து வரீங்க?
சிவகங்கை.
திருவிழாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எப்படி
திருவிழா மிக பிரம்மாண்டமா இருக்கு சார். இந்த மாதிரி திருவிழா எங்கேயும் பார்க்க முடியாது சார். அவ்வளோ அருமையான திருவிழா. அதே மாதிரி முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்டியன் எல்லாம் சகோதரத்துவமா நல்லா ஒரு ஒரு அவ்வளோ நல்லா இருக்கு.
பாக்குறீங்களா?
ஒரு உண்மையிலேயே நம்ம தான் நாட்டு வேறுபாடு அது நம்ம அடிச்சுக்கிறோம். இங்கே பார்த்தா அவ்வளோ ஒற்றுமையா சந்தோஷமா அழகா இருக்கு. பார்க்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார். நல்லா இருக்கு சார்.
அவங்க கொடுத்த ரோஸ்
வாங்கி சாப்பிட்டு வாங்க சார், சாப்பிடு சார், சாப்பிடு சார். ரோஸ் மில்க்கு, மோர், சர்பத்துலாம் கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கி சாப்பிட்டேன். அருமையான இருக்கு. அது ஒரு இதே சகோதரத்துவம் எங்கேயும் இவ்வளோ இருக்கணும், சமமாக இருக்கணும் இந்தியா ஃபுல்லாக. அவ்வளோதான் நம்மளுடைய.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. ஈசா யோகா பக்கத்துல இருந்து வெள்ளிங்கிரி அடிவாரத்துலேருந்து வந்துட்டு அங்கேருந்து வரேங்க. 2 பேர் வந்திருக்கிறேங்க குடும்பத்தில். ஆமாம், வந்து 2 நாள் ஆச்சுங்க. இத்தனை நாள் டிவியில தான் பார்த்துட்டு இருந்தா, இன்னைக்கு தான் வந்து முதல் முறையா மதுரைக்கு சித்திரை திருவிழாக்கு வந்திருக்கிறோம். நேராக வந்து. ஆமாம், இங்கே அனுபவம் நல்லா தான் இருக்குது. பார்க்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க எல்லாமே. ஒரு இணை பிரியாத நண்பர்கள் மாதிரி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
மதுரையில தானே வரோம்.
திருவிழா தரமா இருக்குண்ணே, கெத்தா. மதுரைனாலே கலகலன்னு இருக்கும்ண்ணே ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரம் கலகலன்னு மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா தரமா. நீங்க நைட்லாம் காலைல 6 மணிக்கெல்லாம் ஆத்துல அலை மாதிரி களை கட்டுங்க, களை கட்டும் வந்து பார்த்து தண்ணிக்கெல்லாம் ஃபுல்லா டான்ஸு தான். ஃபுல்லாமே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருப்போம், ஜாலியா இருப்போம். சாமி ஏறுற வரைக்கும் நைட்டு தூங்கவே மாட்டோம், தண்ணிக்குள்ளேயே தான் கிடப்போம். விடிய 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 தரமா ஆடும். அழகர் காலைல நான் 6 மணிக்கு கரெக்டாக இறங்குவாரு. 6 மணிக்கு கரெக்டாக இறங்கிடுவாரு.